எலெக்ஷன் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டீங்க. அடுத்த உங்க நிலைப்பாடு எப்படி இருக்கு?
லைவ் நியூஸ்
கூட்டணி தேர்தல் கூட்டணி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில ஒரு வலிமையான வலிமையான கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் அமைக்கப்படும்.
தம்பி.
சார், புரட்சி கலைஞருடைய விஜயகாந்துடைய மரணம் வந்து அதுக்கான தலைவர்கள் வருகை, அது ஏதாவது தேர்தல்ல கூட்டணி விஷயமா மாறுதல்கள் ஏதாவது?
ஆ, சொல்லு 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 சொல்லு.
ஆனா தேர்தலே அறிவிக்கல. இப்பதான் வந்து முறைஞ்சிருக்காங்க. அவருடைய குடும்பத்தாரும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் இழந்து மிகுந்த வேதனை வந்து கொண்டிருக்கிறார்.
இல்ல.
இதையெல்லாம் தேர்தல் அறிவிக்கிற காலத்தில் எந்தெந்த கட்சி யாரோட கூட்டணி என்பது சரி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு வலிமையான கூட்டணி அமைப்பெற்று நாடாளுமன்ற தேர்தலில் சந்திப்போம். நாற்பது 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 இடங்களிலும்
ஏழு எட்டு தேதியில உலக முதலீட்டாளர் மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டை பத்தி.
ஏற்கனவே உலக முதலீட்டு மாநாட்டை ஸ்டாலின் நடத்தினார். இதுல எந்த பயனும் தெரிஞ்ச மாதிரி தெரியல. புதிய தொழிற்சாலை வந்ததா சொல்றாங்க. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி அதன் மூலமாக தொழில் முதலீட்டை ஈர்த்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதான் அந்த பணி தான் பல நடந்துட்டு இருக்கு. இந்த விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் தலைமையில் அமைக்கப்பட்ட அரசாங்கம் அமைந்த பிறகு தமிழகத்தில் சொல்லிக்கொள்ள சொல்லிக் கொள்கின்ற அளவிற்கு புதிய தொழிற்சாலைகள் வந்ததாக தெரியவில்லை.
சார், விஜயகாந்தோட மறைவு ஊர்வலத்துல அதிகப்படியான மக்கள் வெள்ளம் திரண்டது. அது அனைத்தும் அவங்களுக்கான வாக்கு, அவங்களோட பலம் அப்படின்னு கருத முடியுமா?
இது வந்து ஒரு தேசிய முற்போக்கு திராவிட தலைவராக இது ஒரு தலைவருக்கு கிடைக்கும் மரியாதை. இந்த கேள்வி வந்து இந்த நேரத்துல நீங்க கேட்டது பொருத்தமில்லை.
சார், எதிர்வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் உங்களுடைய செயல்பாடுகள்?
அது சட்டமன்றத்துல சொல்ல முடியும், வெளியும் சொல்ல முடியும். இந்த விடியா திமுக அரசு பொறுப்பேற்றது வந்து மக்களோட அரசா தான் பார்க்கணும்.
தமிழ்
இதோட சென்னையில் நடைபெற அண்மையில் சென்னையில் மிக்ஜாம் புயல் வந்தது. நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் இருக்கின்ற காரணத்தினால, மக்களுக்கு முன்னெச்சரிக்கை அறிவிக்காத காரணத்தினால மக்கள் கடுமையான சோதனைக்கு ஆளானார்கள், கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. கனமழையால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் மக்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க, துன்பத்துக்கு ஆளாகி போனாங்க. இது டிசம்பர் மூணாம் தேதி நாளா நடந்து சொன்னாங்க.
ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் கனமழையால் அங்கங்கே தண்ணீர் தேங்கி அந்த தண்ணீரை கூட வேகமாக துரிதமாக அகற்ற முடியாத ஒரு அவல நிலையை இந்த ஆட்சியில். அதேபோல தென் மாவட்டங்களிலும் இது ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு தென் மாவட்டத்தில் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கனமழை பொழியும் என்று வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே பதினாலாம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் அங்கே தென் மாவட்டத்துல தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போற போன்ற மாவட்டங்களில் இருக்கின்ற மக்கள் பாதிக்கப்பட்டு மாட்டாங்க பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க பாதிப்பு குறைஞ்சிருக்கும். எப்பவுமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கிடையாது. ஒரு செயலற்ற அரசாங்கம். இதனால மக்கள் தான் பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. பல உயிர்கள் நாம் இழந்திருக்கின்றோம். தாமிரபரணி ஆற்றுல கனமழை பொழிஞ்சா வெள்ளம் வரும்னு தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது தாமிரபரணி ஆற்றுடைய இருபுற கரையிலும் தாழ்வான போயிருக்கின்ற மக்களை அங்கிருந்து அழைச்சிட்டு போய் பாதுகாப்பா நிவாரண முகாம் தங்க வச்சிருந்தா விலை மதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றுறது.